எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கல்யாண ரிசப்ஷன்ஸில் வத்தக்குழம்பு சாதம் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு கொடுக்குறாங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் மாதிரி இருக்காது, புளியோதரை மாதிரி இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வத்தக்குழம்பு சாதம் அப்படின்னா ரொம்ப அதிக அளவு காரம் இருக்குமோன்னு நினைக்காதீங்க. கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம உப்பு, காரம், புளியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த வத்த குழம்பு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே நம்ம வச்சுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வத்தக்குழம்பு சாதம் செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், பூண்டு எடுத்திருக்கேன், வத்தல். இது மட்டும் இல்லாமல் நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் இல்லாமலையும் செய்யலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் வரைக்கும் தாராளமாக இந்த வத்தக்குழம்பு சாப்பிட்லாம். புளியை கண்டிப்பாக வெந்நீரில் ஊற வச்சுருக்கணும். இந்த மாதிரி புளிக்கரைசலை 2 மணி நேரம் ஊற வச்சப்பறம் நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி வாணலியில் இந்த கரைச்சி வச்ச புளி கரைசல், அது கூட இன்னும் நிறைய நம்ம ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள். மிளகாத்தூளை விட மல்லித்தூள் ஜாஸ்தி இருக்கணும். இதுக்கு அரிசி மாவுலாம் கரைச்சி விட வேண்டாம். சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன். இது எப்படி செய்யலாம்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். கல்லுப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வெல்லம். எல்லாத்தையும் முதல்ல கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு நம்ம கொஞ்சம் வாயில் போட்டு டேஸ்ட் பார்க்கணும். இதில் ஏதாவது நமக்கு குறைச்சலாக இருந்தது அப்படின்னா திரும்பவும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். கொஞ்சம் நமக்கு காரம் போடல, அதனால் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இனிமேல் தான் நம்ம அடுப்பில் வைக்கிறோம். இதை கரைச்சி விட்ட வத்த குழம்பு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி நம்ம குக்கிங் ஆயில் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நான் ரைஸ் பிரான் ஆயில் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் இதுக்குள்ளே நம்ம நறுக்கிக்கலாம். நீல வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். எந்த கத்திரிக்காய் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் குண்டு குண்டாக நறுக்கிக்கோங்க, ரொம்ப பெருசாக போடக்கூடாது. இந்த மாதிரி நான் நறுக்கிற மாதிரியே நறுக்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் என்ன பண்ணலாம், திரும்பவும் வேறு ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். அந்த வாணலியில் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு ரைஸ் பிரான் ஆயில், பாதி அளவுக்கு நல்லெண்ணெய். ஒரு 1.5 குழிக்கரண்டி வந்து ரைஸ் பிரான் ஆயில்னால் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு எண்ணெய் கண்டிப்பாக நிறையா வேணும். முதல்ல நான் சுண்டை வத்தல் சேர்த்துருக்கேன். மணத்தக்காளி வத்தல் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து நறுக்காமல் அப்படியே குண்டு குண்டாகவே அப்படியே முழுசாக போட்டுக்கணும். பூண்டும் அப்படி தான் போட்டுக்கணும். எல்லாம் எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச அந்த கத்திரிக்காயும் சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா நிதானமாக சிம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். கத்திரிக்காயும் நல்லா வதங்கியிருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதை முதல்ல ஒரு பிளேட்டில் நம்ம தனியாக எடுத்து வச்சுடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதே எண்ணெயில் நம்ம தாளிதம் போட போகிறோம். அதனால தான் நான் முதல்ல இதை எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்த உடனே தாளிதம் போடாமல் இதை முதல்ல வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிதம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மீதி இருக்கிற எண்ணெயிலேயே நான் ஒரு 1.5 டீஸ்பூன் கடுகு தாளிச்சுக்கிறேன். நிறைய பேர் இந்த விளக்கெண்ணெய் வச்சு சின்ன வெங்காயம் வெந்தயம்லாம் வச்சு குழம்பு வடான்னு வச்சுருப்பாங்க, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வடம் இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பக்கத்துலேயே நமக்கு இந்த கரைச்சி விட்ட பொருட்கள், அதாவது புளிக்கரைசலோட உப்பு காரம்லாம் கொதிச்சுன்னு இருக்கு. இந்த கொதிச்சுன்னு இருக்கிற அந்த கரைசலை வந்து இப்போ அந்த தாளிதம் போட்ட வாணலில் சேர்க்குறேன். இதை முழுக்கவே சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய், சுண்டைக்காய் எல்லாம் சேர்த்து இன்னொரு 10 நிமிஷம் கொதிக்கணும். இதுக்கு மேலே நம்ம தண்ணியெல்லாம் விட வேண்டாம். அந்த வாணலியில் கொஞ்சம் எதுவும் நம்ம புளிக்கரைசல்லாம் கரைச்சி விட்ட வாணலில் வேணால் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அப்படியே தேன் மாதிரி இருக்கணும். பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள். அரிசி மாவுலாம் எதுவும் கரைச்சி விடக்கூடாது. அப்படியே பல பல பலன்னு அந்த எண்ணெய் வந்து மேலே நிற்கணும். கரெக்டாக 10 நிமிஷத்தில் பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் மேலே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதையே நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா பாட்டிலில் போட்டுட்டு மேலே நல்லா நல்லெண்ணெயை விட்டுட்டிங்கன்னா கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வத்த குழம்புனே தனியாக விற்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். முக்கியமாக அதில் தக்காளி சேர்க்காம தான் இந்த வத்த குழம்பு பண்ணணும். இதை சாதமாக எப்படி கிளறலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வத்த குழம்பு சாதம் கிளறதுக்கு நான் வந்து பச்சரிசி நல்லா பழைய அரிசி எடுத்துன்னு இருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசியும் கூட எடுத்துக்கலாம். கஞ்சி வடித்து சாதம் அது மாதிரி கூட நம்ம தயார் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் இப்போ குக்கர்லேயே வச்சு காமிக்கிறேன். எல்லாருமே குக்கரில் தான் சாதம் வடிக்கிறதுனால குக்கரில் வச்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் நான் ரைஸ் எடுத்திருக்கேன். 2 முறை நம்ம தண்ணியில் சுத்தம் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நான் ஆஸ் யூஷுவல் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி விடுவாங்க. இதுக்கு 3 கப்பு தண்ணி விடுறேன். எதுக்காகனா சாதம் வெந்திருக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் அந்த கஞ்சி தன்மையோடு இருக்கணும். ஏன்னா நம்ம வத்த குழம்பு வந்து சாம்பார் அளவுக்கு அதிகமாக நம்ம இதில் விட முடியாது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் இருக்கணும், இருக்கக்கூடாது. அப்படிங்கிறப்ப நான் 3 பங்கு எடுத்திருக்கேன். 2.5 பங்கு தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குக்கரில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் நான் ஒரு 5 விசில் விட போகிறேன். சாதம் எப்படி வெந்திருக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் குக்கரில் வைங்க, இல்லைன்னா கஞ்சி வடித்து சாதம் கூட ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா வெந்திருக்கணும் சாதம். அதே சமயத்தில் பாருங்கள், அப்படி ப்ரெஸ் பண்ணால் ஒரு குழகுழப்பு இருக்குது பாருங்கள். போட்டு ரொம்ப நம்ம கிளறக்கூடாது. அந்த சூடாக இருக்கிறப்பயே உடனே நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கிற அந்த வத்த குழம்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். முதல்ல நான் 2 கரண்டி சேர்க்குறேன். பார்க்குறதுக்கு இவ்வளோ ரெட்டிஷாக இருக்கே, ரொம்ப காரமாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி நீங்கள் இந்த ரெசிபி பண்ணுவீங்க. இப்போ ஒரு 2 கரண்டி நான் விட்டுருக்கேன். கிளறத்துக்கு முன்னாடி நல்லா ஒரு பச்சடி கரண்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன். பச்சை நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் என்ன பண்ணும், சாதத்தை இதுக்கு மேலே குழைய விடாமல் பார்த்துக்கும். வாசனையாகவும் இருக்கும். இந்த வத்த குழம்பு நல்ல வாசனை இருக்கும். முக்கியமாக நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸில் இந்த மாதிரி நம்ம டப்பாவில் கட்டித்தரோம் இந்த சாதம் அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு கெட்டியாகவே போகாது, சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும், மென்னி அடைக்காது. இன்னும் கொஞ்சம் வத்த குழம்பு சேர்த்துக்கிறேன். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம இதை போட்டு பெசரணும் அப்படின்னு சொல்லி. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நான் சூடு ஆறுனதுக்கப்புறமே உங்களுக்கு ஒரு கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வத்த குழம்பு சாதத்துக்கு சுட்ட அப்பளமோ, எண்ணெயில் பொரிச்ச அப்பளம், வத்தல் இதெல்லாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.